வீழ்வேன் என்று நினைத்தாயோ?
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம சேனல் கம்யூனிட்டி டேக்கில் கொடுத்துருக்கக்கூடிய கொஸ்டின்ஸோட ஆன்சர் எல்லாமே தெளிவாக பார்க்கலாம். இந்த சீரியஸ் ஒரு டெஸ்ட் சீரியஸாகவே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நண்பர்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த TNUSRB கான்ஸ்டபுளாக இருந்தாலும் எஸ்ஐ எக்ஸாமாக இருந்தாலும் அதுக்குரிய ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் இருக்கக்கூடிய நண்பர்கள் மட்டுமே இந்த தேர்வுகளை எழுதுங்க. மீதம் இருக்கக்கூடிய நண்பர்கள் அதுக்குரிய ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் இல்லை அப்படின்னா விட்டுருங்க. அதே போல் TNPSC bank exam, central government exam எழுதுகிற நண்பர்கள் இந்த எக்ஸாமை நம்ம எழுதி பார்ப்போம், எவ்வளோ ஸ்கோர் வருது அப்படின்றத பார்க்கலாம் அப்படின்னு தயவுசெய்து எக்ஸாம் எழுதி பார்க்காதீங்க. ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் இருக்குது, நான் போலீஸ் வேலைக்கு போகணும் அப்படின்ற நண்பர்கள் மட்டுமே கண்டிப்பாக எக்ஸாம் எழுதுங்க. ஏன் அப்படின்னா இந்த எக்ஸாமுக்கு தீவிரமாக படிச்சுக்கிருக்க நண்பர்களோட கட் ஆஃப் இது மூலமாக இன்க்ரீஸ் ஆகி அவங்க தயாராகி இருக்கிற நண்பர்கள் அந்த வேலைக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. ஸோ தயவு செய்து எக்ஸாமை சாம்பிளாக எழுதி பார்ப்போம் அப்படின்ற நண்பர்கள் எக்ஸாம் எழுத வேணாம். அதே போல் ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் இல்லாத நண்பர்களும் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணி எழுத வேணாம். தேர்வில் வெற்றி பெற நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள். சரி வாங்க நம்ம கொஸ்டின்ஸாக பார்க்கலாம். இதுபோல் வினாக்களை தொடர்ந்து பெற நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலை அப்டேட்டாக பெற பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வீடியோஸ் கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், பாலபாரதம் என்ற ஆங்கில பத்திரிகையை வெளியிட்டவர் யார் அப்படின்னா பாரதியார். நிறைய நண்பர்கள் திலகரை டிக் பண்ணியிருக்கீங்க. இது 10th social science புக்லேயே இருக்குது. வீரத்தமிழன்னை பட்டம் பெற்ற பெண்மணி யார் அப்படின்னா தரும்பாம்பாள். இதுவும் 10th social science புக்கில் இருக்குது. ஒட்டுண்ணி தாவரத்திற்கு உதாரணம் அப்படின்னு நிறைய நண்பர்கள் கஸ்குட்டா ரிஃப்ளெக்ஸியாவை ஆப்ஷனில் தேடுறாங்க. விடை வந்து விஸ்கம். நிறைய நண்பர்கள் நெப்பந்தஸை போட்டிருக்காங்க. நெப்பந்தஸ் அப்படின்றது வந்து குடுவை தாவரம், அதே போல் பூச்சி உண்ணும் தாவரம், அந்த வகையில் வந்தது தான் நெப்பந்தஸ். அதே போல் அந்த வாலிஸ்னேரியா அப்படின்றது நீர்மூழ்கி தாவரம். நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இந்த வினாக்குரிய விடைகள் எல்லாமே இந்த கமெண்ட்லேயும் நான் கொடுத்துட்றேன், அதுலேயும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. வினா கொடுக்கும்போதே விடையை இந்த கமெண்ட்ஸ்லேயும் கொடுத்துருவேன். நண்பர்கள் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். கேரியாப்சிஸ் வகை சார்ந்தது எது அப்படின்னா நெல். அந்த கனிகளோட வகைகளை கேட்குறாங்க. ஸோ நண்பர்கள் நல்லா பார்த்துக்கோங்க. டைனமோவை கண்டறிந்தவர் யார் அப்படின்னா மைக்கேல் பாரடே அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். லாஸ்ட் டைம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லேயும் TNUSRB கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. அவர் எந்த நாட்டை சார்ந்தவர் அப்படின்னா இங்கிலாந்து நாட்டை சார்ந்தவர். நிறைய நண்பர்கள் இத்தாலி அப்படின்னு போட்டிருக்கீங்க. இங்கிலாந்து அப்படின்றது தான் ஒரிஜினலான ஆன்சர்.
1857 புரட்சியின் போது அமர் சிங் தலைமை தாங்கிய பகுதி எது அப்படின்னு பார்த்தோம்னா பீகார். இந்த பீகாரில் இருக்கக்கூடிய கன்வர் சிங் அவரோட சகோதரர் இவர் தான் அமர் சிங். அவருக்கு அப்புறம் இந்த அமர் சிங் தான் தலைமை தாங்கி அந்த புரட்சிகளை நடத்தியிருப்பார். இமயமலையில் உள்ள எவரெஸ்ட்டுக்கு அடுத்து மிக உயரமான சிகரம் எது அப்படின்னா காட்வின் ஆஸ்டின், அதாவது K2 அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே ஆப்ஷனில் அது இல்லாதனால அதுக்கு அடுத்து பெரிய சிகரம் எது அப்படின்னு பார்க்கும்போது கஞ்சன்ஜங்கா தான். ஸோ இதையும் நல்லா பார்த்து வச்சுங்க. பொறுத்துக டைப்பில் கூட இதோட உயரங்களை கொடுத்து கேட்கலாம், அல்லது வரிசைப்படுத்துகளில் கூட இதோட உயரங்கள் அடிப்படையில் வரிசைப்படுத்துக அப்படின்னு சொல்லி கேட்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. மாநில மத்திய நூலகம் அமைந்துள்ள இடம் எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா சென்னை. இராணுவம் பயன்படுத்திய கடைசி விண்வெளி நிலையம் எது அப்படின்னு பார்த்தோன்னா சல்யூட் 5. இது 10th social science புக்கில் இருக்குது. நிறைய நண்பர்கள் சல்யூட் 7 அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. சல்யூட் 5 தான் சரியான விடை. சல்யூட் 6, சல்யூட் 7 அப்படின்றது அதோட வெர்ஷன்ஸ் தான். பூச்சிகளின் வழி மகரந்த சேர்க்கை நடைபெறுவதற்கு பெயர் என்ன அப்படின்னா என்டோமோபிலி. நம்மளுக்கு பூச்சிகள் குறித்து படிப்புகள் பெயர் என்ன அப்படின்னா என்டமாலஜி அப்படின்றது தெரியும். அதை பேஸ் பண்ணி தான் இது கேட்டிருக்காங்க. ஹவாய் தீவு மோனோலோவா என்பது எவ்வகையான எரிமலை அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது செயல்படும் எரிமலை தான். இதுவும் ஸ்கூல் புக்ஸில் இருக்குது. நிறைய நண்பர்கள் சரியாகவே பதிலளிச்சிருக்கீங்க. இந்த எரிமலைகள் குறித்து பார்த்துக்குங்க. அதே போல் திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய எரிமலை இறந்த எரிமலை, அதையும் நல்லா பார்த்துக்குங்க. ஷாஜகானை எதிர்த்து தக்காணத்தில் புரட்சி செய்தவர் யார் அப்படின்னா கான் ஜஹான் லோடி. ஆசாப் கான் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இந்த ஆசாப் கான் அவர் வந்து அந்த டாப்பிக்கில் வருவார். ஸோ நண்பர்கள் படிச்சிருக்காங்க, பட் தெளிவாக படிக்காமல் இருக்காங்க அப்படின்றது இதுலேருந்து தெரியுது. ஸோ எந்த டாப்பிக்காக இருந்தாலும் தெளிவாக படித்து வச்சுக்கோங்க. வைரத்தில் உள்ள கார்பன் அணுக்களின் அமைப்பு எவ்வகையான அமைப்பு அப்படின்னு பார்த்தோன்னா நான்முகி அமைப்பு. இது டிஎன்பிஎஸ்சி கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. இதுவும் ஸ்கூல் புக்ஸில் இருக்குது. இந்துஸ்தான் கப்பல் கட்டும் தளம் உள்ள இடம் எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா விசாகப்பட்டினம். இந்த மங்களூர், கொச்சின், தூத்துக்குடி இங்கேயும் இதோட சிறப்புகளையும் பார்த்துக்குங்க. ஏன் அப்படின்னா இதுகள் எல்லாமே கடலோரத்தில் இருக்கக்கூடிய ஊர்கள் தான். ஆப்ஷனில் இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க, நம்மளை கன்ஃபியூஷன் பண்ணுற மாதிரியேவும். ஸோ அதையும் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க.
தன்னாட்சி இயக்கம் 1916 பம்பாயில் யாரால் தொடங்கப்பட்டது அப்படின்னா திலகரால் தொடங்கப்பட்டிருக்கும். அதே போல் சென்னையில் யாரால் தொடங்கப்பட்டது அப்படின்னா அன்னிபெசன்ட் அம்மையார் மூலமாக சென்னையில் தொடங்கப்பட்டிருக்கும். தொடை விகற்பங்கள் எத்தனை வகைப்படும் அப்படின்னா தொடை விகற்பங்கள் மொத்தம் 35 வகைப்படும். இலக்கணங்கள் குறித்தும் TNUSRBயில் கேட்குறாங்க. ஸோ தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க இலக்கணங்கள் குறித்தும். கோடை காலத்தில் கிறிஸ்துமஸ் கொண்டாடப்படும் நாடு எது அப்படின்னா ஆஸ்திரேலியா. நிறைய நண்பர்கள் இங்கிலாந்து அப்படின்னு போட்டிருக்காங்க. ஆஸ்திரேலியா தான் சரியான விடை. இதுவும் ஸ்கூல் புக்ஸில் இருக்குது, நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. சார்லஸ் டார்வின் தமது எந்த வயதில் உயிரியல் ஆய்வுக்காக கடல் பயணம் மேற்கொண்டார்? இப்படிலாம் கொஸ்டின் கேட்பாங்களா அப்படின்னு பார்த்தோன்னா லாஸ்ட் டைம் வீரமாமுனிவரை பற்றி வயசை கேட்டு வச்சுட்டாங்க. நிறைய நண்பர்கள் அதுக்கு தவறாகவே பதிலளிச்சிருந்தாங்க. ஸோ வயது குறித்தும் தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. சில முக்கியமான இருக்கக்கூடிய அந்த ஆதர்களில் அவங்களோட சாதனைகளோட அந்த வயதையும் பார்த்து வச்சுக்கோங்க. அப்படி கேட்கறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. 22வது வயதில் கடற்பயணம் மேற்கொண்டிருப்பார் அவர். வெளிக்கருவுறுதல் வகை சார்ந்த உயிரினம் எது அப்படின்னு பார்த்தோன்னா தவளை. தமிழ் பதிப்புலகின் தலைமகன் என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னே நிறைய நண்பர்கள் உவேசாவை தான் கிளிக் பண்ணியிருக்கீங்க. இதோட உண்மையான ஆன்சர் சிவை தாமோதரனார். இதுவும் ஸ்கூல் புக்ஸில் கொடுத்துருக்காங்க. புதிய 11ஆம் வகுப்பு புத்தகத்தில் இந்த தகவல் கொடுத்துருக்காங்க. பதிப்புலகம் அப்படின்னு வந்தோடனே உவேசா அப்படின்னு ஆப்ஷனில் போடுவீங்க அப்படின்றனால தான் இந்த வினா கொடுத்துருக்கு. ஸோ தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. எடுப்பதுவும் எவ்வகையான அளபடை அப்படின்னு பார்த்தோன்னா இன்னிசை அளபடை. கார்பனேட் தாது அல்லாதது எது அப்படின்னு பார்த்தோன்னா இதுவும் ஸ்கூல் புக்ஸில் தான் இருக்குது. கார்பனேட் தாது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா மார்பிள், மெக்னசைட், சிட்ரைட், காலமைன். இதுதான் கார்பனேட் தாது. கார்பனேட் தாது அல்லாதது என்ன அப்படின்னு கேட்கும்போது குட்ரைட் அப்படின்னு நம்ம ஆப்ஷனில் கொடுத்துருக்கோம். குட்ரைட் அப்படின்னு வர்றது வந்து ஆக்சைடோட தாது. ஸோ நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. எளிமையான வினாக்களாக தான் இருக்கும். நம்மளுக்கு ஆப்ஷனில் கொடுக்கும்போது கன்ஃபியூஷன் ஆகலாம். அதே போல் கொஸ்டினை எப்படி டிஃபிகல்ட்டாக கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்தும் இருக்குது. டெசிபல் என்பது எதனுடைய அலகு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த டெசிபல் எதனுடைய தொடர்புடையது அப்படின்னு கேட்டிருக்கோம். ஒலியியல், அதாவது சவுண்டோட தொடர்புடையது. ஒலியை அளக்கக்கூடிய அளவின் பெயர் என்ன அப்படின்னு பார்த்தா டெசிபல் தான்.
ரிக்வேத கால சார்ந்த காலம் எது அப்படின்னு பார்த்தோம்னா முன்வேத காலம் அல்லது முற்பட்ட வேத காலம் அப்படின்னு அழைக்கப்படுறது தான் ரிக்வேத காலம். சிம்ம விஷ்ணு எந்த பேரரசை சார்ந்தவர் அப்படின்னா பல்லவ பேரரசு. இது இண்டிவிஜுவலாக கேட்கும்போது நம்ம டக்குன்னு பல்லவர்கள் அப்படின்னு சொல்லிடுவோம். ஆப்ஷனில் கொடுக்கும்போது கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. அகில இந்திய பணிகளின் தந்தை என அதிகாரப்பூர்வமாக அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு நிறைய நண்பர்கள் காரன் வால்ஸை கிளிக் பண்ணியிருக்கீங்க. உண்மையான விடை வந்து வல்லபாய் படேல். இது டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்லேயே ஒரு கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. அதுக்குரிய ஆன்சரையும் நீங்கள் பாருங்கள். சர்தார் வல்லபாய் படேல் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இது மாதிரி ஏதாவது சின்ன சின்ன ட்விஸ்ட்டு வச்சு கொஸ்டினை மாற்றி கேட்பாங்க. ஸோ தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ட்விஸ்டோட கொஸ்டின் கூட தான் நம்மளோட கட் ஆஃபவே தீர்மானிக்கும். பெரிய புராண நூலுக்கு சேக்கிழார் இட்ட பெயர் என்ன அப்படின்னா திருத்தொண்டர் புராணம். நம்ம எல்லாருக்கும் தெரியும், திருவிளையாடல் புராணம் பரஞ்சோதி முனிவர் எழுதியது. திருத்தொண்டர் தொகை அப்படின்றது சுந்தரர் பெருமான் அருளியது. நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அந்தமான் தீவுகளை நிக்கோபர் தீவுகளில் இருந்து பிரிக்கும் கால்வாய் எது அப்படின்னு பார்த்தோம்னா 10 டிகிரி வடக்கு கால்வாய். இதுவும் ஸ்கூல் புக்ஸில் தான் இருக்குது, 10th புக்கில் இருக்குது. தென்னிந்திய புரட்சி நடைபெற்ற வருடம் எப்பொழுது அப்படின்னு பார்த்தோன்னா நிறைய நண்பர்கள் வேலூர் புரட்சியை 1806 அப்படின்னு கிளிக் பண்ணியிருக்கீங்க. தென்னிந்திய புரட்சி வேலூர் புரட்சிக்கு முன்னாடியே நடைபெற்றதும் 1801லேயே இந்த புரட்சி நடைபெறும். அதாவது மருது சகோதரர்கள் அவங்களோட தலைமையில் இந்த புரட்சி சிவகங்கை பகுதியில் நடைபெறும். அரசை உருவாக்குபவர் என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா கர்ம வீரர் காமராஜர். இவரை பற்றி 10th Tamil புக்குலேயும் கொடுத்துருக்காங்க, சோசியல் சயின்ஸ் புக்குலேயும் கொடுத்துருக்காங்க. நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து வருவதை தேர்க. இந்த ரீசனிங் ஆப்டிடியூட்லாம் நல்லா தெளிவாகவே பார்த்து வச்சுக்கோங்க. இதுக்குரிய விடை கீழேருந்து பார்க்கும்போது முதல்ல முக்கோணம் கொடுத்துருக்காங்க, அதுக்கு அடுத்து வட்டம் கொடுத்துருக்காங்க, அதுக்குள்ளே அந்த சதுரம் இருக்குது. அதே போல் இங்கே நம்ம ஆப்ஷனை பார்க்கும்போது முதல்ல அந்த டைமண்ட் ஷேப் கொடுத்துருக்காங்க, அதுக்குள்ளே கட்டத்தை வச்சுக்கோங்க, அதுக்குள்ளே வட்டம் வைக்கும் பொழுது ஆப்ஷன் சி தான் கரெக்டான விடையாக வரும். ஸோ ரீசனிங் ஆப்டிடியூட் ரொம்ப எளிமையாக இருக்க மாதிரி இருக்கும். டைம் இல்லாமல் நம்ம அதெல்லாம் விட்டுட்டு வர மாதிரி இருக்கும். ஸோ நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இதோட விடை ஆப்ஷன் சி, அதாவது டைமண்ட் ஷேப் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் அந்த சதுரம், அதுக்கப்புறம் வட்டம்.
நீர்மூழ்கிய தாவரங்களில் வகை எவை அப்படின்னா வாலிஸ்னேரியா. நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். கஸ்குட்டா அப்படின்றது வந்து ஒட்டுண்ணி வகை தாவரத்தை சார்ந்தது. அணு ஆயுத தடை சட்டம் கையெழுத்தானது எப்பொழுது அப்படின்னு பார்த்தோன்னா 1963. இதுவும் 10th school புக்ஸ்லாம் இருக்குது, தெளிவாக பார்த்துக்குங்க. சுத்தி இயக்கம் தொடங்கியவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா தயானந்த சரஸ்வதி அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவரோட இயற்பெயர் மூல்சங்கர். ஸோ இந்த மாதிரி கொஸ்டினை கூட மாற்றி கேட்கலாம் வாய்ப்பு இருக்கனால இந்த மாதிரி செட் பண்ணியிருக்கோம், நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. பூச்சி உண்ணும் தாவரம் எது அப்படின்னு பார்த்தோன்னா நெப்பந்தஸ் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும், டீராசிரா. நிறைய நண்பர்கள் கஸ்குட்டாவை டிக் பண்ணியிருக்கீங்க. கஸ்குட்டா வந்து ஒட்டுண்ணி வகை தாவரத்தை சார்ந்தது. டிராசிரா இதுதான் பூச்சி உண்ணும் தாவரம். நெப்பந்தஸ் யூட்ரிகுலோரியா டிராசிரா இதுதான் பூச்சி உண்ணும் தாவரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் அடுத்து வருவதை தேர்வு செய்க. இது ப்ரீவியஸ் இயர் TNUSRB கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. அதாவது கடிகார எதிர் திசையில் அந்த முக்கோணம் பயணிக்குது. ஸோ விடை வந்து கடைசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அது இருக்கிறதுலேருந்து அப்படியே ரிவர்ஸில் போயிருக்கு. ஸோ விடை வந்து சி. ரேகிங் என்பதன் மிகச் சரியான தமிழ் சொல் எது அப்படின்னு பார்த்தோன்னா பகடிவதை. இதுவும் ஸ்கூல் புக்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இதே போல் இந்த தமிழ் இங்கிலீஷ் டிரான்சாக்ஷன் இதையும் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இதிலிருந்தும் கொஸ்டின்ஸ் இப்போ கேட்குறாங்க. தமிழுக்கு அமுதென்று பெயர் என பாடியவர் யார் அப்படின்னா பாரதிதாசன். நிறைய நண்பர்கள் பாரதியார் பாரதிதாசன் ஆப்ஷனில் கொடுத்தாலே கன்ஃபியூஷன் ஆயிருந்தீங்க. ஸோ பாரதியார் பாரதிதாசன் பாடல் வரிகளை தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. குளோரோபுளோரோ கார்பனை கண்டறிந்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த தனிமத்தை கண்டறிந்தவர் மேக்லே. இதுவும் ஸ்கூல் புக்ஸில் இருக்குது, 10th science புக்கில் இது இருக்குது. அதே போல் 11th geography புக்கிலையும் இது சம்மந்தமான தகவல்கள் கொடுத்துருக்காங்க. மிக அதிகமாக குளிர்விக்கப்பட்ட நீர்மம் எது அப்படின்னு பார்த்தோன்னா ஆப்ஷனில் பனிக்கட்டி, அதனால தான் கொடுத்துருக்கேன், கன்ஃபியூஷன் ஆயிராதீங்க. கண்ணாடி அப்படின்றது தான் சரியான விடை. நிர்வாச்சன் சதன் என்பதன் பொருள் என்ன அப்படின்னா அது எங்கே எழுதியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா தேர்தல் ஆணையம். இந்த நிர்வாச்சன் சதன் அப்படின்றது தேர்தல் ஆணையத்தை தான் குறிப்பிடுறாங்க.
நேர்முக வரியுடன் தொடர்பில்லாத ஒன்று, தொடர்பில்லாத ஒன்று அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த இல்லாத ஒன்று அப்படின்னு இருக்க கொஸ்டின்களாம் நல்லா தெளிவாக பார்த்துங்க. நம்ம ஒரு அவசரத்தில் பார்க்கும்போது நேர்முக வரி அப்படின்னு பார்த்தோன்னே இங்கே ஆப்ஷனுக்கு வந்துடுவோம். நேர்முக வரியுடன் தொடர்பில்லாத ஒன்று என்ன அப்படின்னா சேவை வரி. மீதம் இருக்கக்கூடியது எல்லாமே நேர்முக வரியுடன் தொடர்புடையது. கார்ட்டூன் வெளியிடப்பட்ட முதல் தமிழ் இதழ் எது அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம எல்லாருக்கும் தமிழ் இதழ் அப்படின்னு ஒன்று சுதேசமித்திரன் தான் ஞாபகத்துக்கு வரும். இந்தியா தான் சரியான விடை. இதுவும் ஸ்கூல் புக் 10th social சயின்ஸில் இருக்குது, நல்லா தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. பாரதியார் டாப்பிக்கில் கொடுத்துருப்பாங்க. வளர்ச்சி அடைந்த மனிதனின் ரத்தத்தை உருவாக்குவது எது அப்படின்னா சிகப்பு எலும்பு மஞ்சை. ஒளியின் திசை வேகத்தை உலகிற்கு வெளிப்படுத்தியவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா ரோமர். நிறைய நண்பர்கள் கார்டெக்ஸ் அப்படின்னு போட்டிருக்கீங்க. இது டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்லேயும் கேட்டிருக்காங்க. கார்டெக்ஸ் அப்படின்றது ஒரு எளிமையான பெயராக இருக்கனால அதை போட்டிருக்கீங்க. ரோமர் அப்படின்றது தான் சரியான விடை. தகவல் அறியும் உரிமை சட்டம் எப்பொழுது கொண்டு வரப்பட்டது அப்படின்னா 2005. கீழ்காணும் வரைபடத்தில் எத்தனை முக்கோணங்கள் உள்ளன அப்படின்னு பார்த்தோம்னா மொத்தம் 10 முக்கோணங்கள். இது டிஎன்பிஎஸ்சி கொஸ்டினில் கேட்டிருந்தாங்க. ஸோ நம்ம அங்கேருந்து இங்கே கொடுத்துருந்தோம். TNUSRBலையும் இது போல் கட்டங்களை கொடுத்துட்டும் சதுரங்களை கொடுத்துட்டு செவ்வங்களை கொடுத்துட்டும் கேட்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கேட்டிருக்காங்க ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில், தெளிவாக பார்த்துக்கோங்க. சாம்பார் ஏரி எங்குள்ளது அப்படின்னா ராஜஸ்தான். நீர்மத்தில் திண்மம், இந்த கொஸ்டின் நல்லா தெளிவாகவே பார்த்துக்குங்க. நீர்மத்தில் திண்மம், ஒரு நீரில் ஒரு திடப்பொருள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கடல் நீரில் உப்பு இருக்குது, அதை குறிப்பிடுறாங்க. நிறைய நண்பர்கள் மேகத்தை கிளிக் பண்ணியிருக்கீங்க. மேகம் அப்படின்றது வந்து வாயுவில் நீர்மம், ஒரு வாயு இருக்குது, அதில் நீர்மம் இருக்குது, மேகத்தில் தண்ணி இருக்குது அப்படின்றத குறிப்பிடுது. பால் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நீர்மத்தில் நீர்மம், நீரோட நீர் கலந்துருக்கு, அதுதான் நீர்மத்தில் நீர்மம். சோடா இதை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தண்ணியில் வந்து அந்த வாயுவை ஏற்றிருப்பாங்க, அதனால நீர்மத்தில் வாயு எது அப்படின்னு கேட்டால் சோடா. ஸோ தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. சின்மயி தீபிகை என்னும் நூலை இயற்றியவர் யார் அப்படின்னா வள்ளலார், ராமலிங்க அடிகளார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தவங்களோட பெயரை பார்க்கும் பொழுது அவங்களோட புனைப்பெயர், இயற்பெயர், அடைமொழி இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. கெட்டுப்போன வெண்ணெயில் உள்ள அமிலம் எது அப்படின்னு பார்த்தோன்னா பியூட்ரிக் அமிலம். இந்த அமிலங்கள் குறித்தும் தெளிவாக பார்த்துக்கோங்க. இதெல்லாம் சிம்பிளான கொஸ்டின் தான், பட் கன்ஃபியூஷன் பண்ணி விட்ருவோம் ஆப்ஷனில் பார்க்கும்பொழுது.
எல்லா காரணிகளும் வகுத்திகள் என்றால் வகுத்திகள் எல்லாம் காரணிகள் அல்ல. இது டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்லேயே கேட்டிருக்காங்க. சம்மாக கேட்டால் எந்த மாதிரி வேணுமாலும் கேட்டாலும் அட்டன் பண்ணிடலாம் அப்படின்றனால இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்டாகவும் மேக்ஸில் லாஸ்ட் டைம் குரூப் 4ல் கூட கேட்டாங்க. ஸோ TNUSRB கொஸ்டின்லையும் இது போல் கேட்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கனால தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. தேசிய அறிவியல் தினம் எப்பொழுது அப்படின்னா பிப்ரவரி 28. இந்த வினாக்கள் பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நம்மளோட கம்யூனிட்டி டேக்கில் கொஸ்டின்ஸ் எல்லாமே தொடர்ந்து பார்க்கலாம். இதுபோல் வினாக்களை தொடர்ந்து பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களாம் ஷேர் பண்ணுங்கள். வாழ்க தமிழ்.
வேடிக்கை மனிதரை போலே நான் வீழ்வேன் என்று.